இயக்குனர் சங்க பொது இருக்கக்கூடிய பேரரசு அவர்களை பேசுமாறு அன்புடன் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடியுது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜவெலி கிருஷ்ணா தான் தாய் தந்தையை மேடை அழைத்து அவங்கள்ட்ட ஆசீர்வம் வாங்கினாரு தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெத்த அப்பா அம்மா ஆசிர்வாதம்தான் சிறந்தது ஏன்னா அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமாக உண்மையான மனசோட முழு ஆசீர்வாதம் கொடுக்கணுங்க பெத்த அம்மா தான் பெத்தம்மா அது காலை தொட்டு வணங்காலே போதும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜவேளை சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் இப்போலாம் பசங்களாம் வந்து தன்னுடைய பிறந்தாளும் கூட அப்பா அம்மா காலெலாம் விழுகிறது ஹாய் ஹாய் தான் இப்போ அது கலாச்சாரம் ரொம்ப மோசமாக இருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ காலகட்டம் நம்ம தலக தொட்டு கும்பிட்டோம்ல நம்ம தாழ்ந்து திரும்புவோம்ல யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிஞ்சு கும்பிட்றாங்களோ அவங்க ஆளுக்கு இவங்க எல்லாம் எவ்வளவு நினச்சால் அவன் அப்படியே தான் இருப்பான் அதனால் ஆசை ரொம்ப முக்கியம் அது மூலம் எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியா ஆக போயிடுச்சு அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண் கலங்குறது என்ன சந்தோஷத்துக்கு உச்சம் அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு அதை உச்சம் இதை விட என்ன வேண்டியிருக்கு அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போது படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல் பிரச்சனை கண்ட்ரோல்னா அதுதான் கண்ட்ரோல் பண்ணுறதா கண்ட்ரோல் கண்டுபிடி கண்ட்ரோல் கண்ட்ரோலர்லையே கரெக்டாக சொன்னார் உண்மையிலேயே நிறைய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னென்னா ரொம்ப ஆடம்பரமாக பண்ணிக்கிறாங்க ஆவிஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாமே பெஸ்ட் இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆவிஸ் பார்க்குறது பூஜையை வந்து பெருசாக பிரமாண்டமாக போட்ட செலவு பண்ணுறது இது எல்லாமே கிரிமினல் விஸ்ட் எதுக்கு யூஸ் ஆக போகிறது இல்லை சிறிய படங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பிக்க வேண்டியதான் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை கொண்ட செலவுலாம் படத்துக்கு முன்னாடியே ப்ரொமோஷன் பண்ணுங்க அது யூஸ் ஆகும் கா ரொம்ப காலம் வேகமாக போயிட்டுருக்கு இன்றைக்கி பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டதே மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த புரமோஷன் பண்ணும்போது அவன் போய் சேரும் படம் வந்து இப்படி படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதைத்தான் போனோன்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்திருக்காரு ரெண்டு விஷயம் இங்கே ராஜுவல் இயக்குநர் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீணு செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான டைரக்டர் அவன் தான் உண்மைதான் டேரக்ட் எந்த இயக்குனரும் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லி அதுதான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் பிடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது விற்கிறது அடுத்த விஷயம் இப்போ நாற்பது நாள்னா நீங்கள் இருபத்தி நாள் எடுத்திங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சம் கவர் நீங்கள் மிச்சம் மிச்சம் கொடுத்துருந்தேன் இன்னைக்கு பிடிச்சிருக்கு லாபம் அது கரெக்டாக ப்ளான் இருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுட்டி மட்டுக்கு பிளான் பண்ணுறது அதே உழைக்கு எது திங்க் பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெலாம் இந்த திங்கிங் இந்த படத்தை எந் எந்த அளவுக்கு சிக்கன் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு பிளான் பண்ணிக்கலாம் அதே அளவு இது இது குச்சிட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தேட்டருக்கு போக போகுது வெற்றி அடைங்கிற அழுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்குன்னு நினைக்கிறாருல்ல அது உங்கள் முதல் வெற்றிங்க நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளை கடைசி விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறார் மீனா கதாநாயக வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்க கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டார நினைக்கிறேன் ரட்சிதா அவர் ரசிச்சிருக்கார் ரட்சிதா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்தாரு இப்போ எனக்கு ரஷ்தா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்ம அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிற விட்டு போகிறச்சு ஓகே உடனே அப்புறம் அது அவங்க சொன்னால் பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு வேறு ரேஞ்சு போய்க்கிருக்காரு அப்பட்டு ஆ அதுக்கப்புறம் இங்கே மேலே உட்காந்துட்டாரு நான் வரேன் இங்கே உட்காரு இங்கே உட்காந்தார் நீ ஏன்னா என்ன தள்ளி தள்ளி தெளிவிடறாரு புரியல ஒரு சீட்டை பக்கத்தில் எடுத்து தக்க வச்சுட்டு இருக்காரு அப்புறம் ரக்ஷா வந்தவுடனே நீ இங்கே உட்காரு இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்கு தான் என்ன தள்ளி என்ன தெளிவிட்டான்ட்டு ஆமாம் வந்த இப்போ ஒரு பேர் சொன்னார் டேரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாநாட்டில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்டு சூப்பராக கடா பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னாப்பில் நீங்களும் கேமரா வழியாக மாண்டரை பார்த்தேன் கண்ணை பவர் தெஞ்சிட்டியே சார் சரிங்களா ஸ்டேட்டை பார்த்தே அந்த பொண்ணுக்கு கண்டு அப்படின்ட்டார் அதுதான் சீனியர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய இயக்குநர்லாம் பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் அப்படி இருக்குது ஃபேஸ் ஃபேஸ் அது சுட் அவர் கம்பீரமாக இருக்கன்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியப்படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த ப படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்தது ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் படத்தோட ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்க பெண் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி விதை என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்றைக்கி ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டு வைத்தான் ஏன்னா இன்னைக்கு ஆண்களோட சில வயசுல அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிக இருக்கு இப்போ மற்ற வகையில் ஆண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவ்வளோ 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 உயர்ந்துட்டாங்கும்போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டுருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் ஒரு பெண்கள் பாதி ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்துக்கும் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்று புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நாலஞ்சு பேர் உண்மை உரையை பண்ணிட்டா அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்குறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க இருக்குது போலீஸு காப்பாற்றிக்கிற முடியாது போலீஸு செக்யூர்ட்டியாக வந்துருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குற சொல்லியோ இல்லை தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு தண்டிக்கிறதான போலீஸு தண்டிச்சிட்டா பாதி போயிடுமா அப்ப இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படின்னு ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்கணுங்க கண்ணு தான் பார்க்கணும் தப்பாக பார்க்குறோம் இதெல்லாம் தப்ப கட்டுது என்னை போய் இந்த கதையில் அது சொல்ல வர்றாரு நினைக்கிறேன் ராஜா என்ன ராஜா சார் நான் ட்ரைவ் பார்க்குறேன் உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் கவரேஜி தான் அடிக்கிறந்தாங்க அந்த பொண்ணு அவங்க மட்டும்தான் கோமடியாக இருக்குது சில இடங்களில் சில இடத்துக்கு டேஸ்ட்டு கோமடியாக ஆயிரும் பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துல இந்த நாட்டிலேயே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுகிறதுல அரசியல்வாதி யாரும் பேசுறது இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கா பாதுகாப்பாக எப்படி இருக்குன்னு இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடினால எத்தனை குடும்பம் கெட்டுப்போகுது குடினால சமூகம் அந்த சீரழிவுன்னு எத்தனை படம் சொல்கிறோம் சினிமா சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சூர் பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சிக்கோங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி கொடுங்கிறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க சொல்லுங்க தம்பி யாரும் குடிக்காதீங்க குடித்தவங்க குடும்பம் சீரழிச்சிடும் யா அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்மிஷன் யாராவது ஒரு அரசியல் பேசுகிறாங்களா குடியபுத்தியாக பேசுகிறாங்களா யாராவது இப்போ ஒரு யாராவது அரசியல்வாதி ஜாதி குடின்னு சொல்கிறாங்களா எத்தனை படங்கள் நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லா சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்லுறோம் மதம் நம்ம எம்மும் சம்மந்தம் எத்தனை படம் வந்துக்கிருக்கு அரசியல் சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதிகள் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்பை மதி எல்லாத்தையும் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனா இங்க சினிமா உங்களுக்கு கூத்தாடி நீங்க நீங்க என்ன பண்றிய அரச நல்ல விஷயம் நீ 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 பண்ணலையா இவ்வளவு நீளப்பணியா பண்ணலையா இன்னும் யாராவது அரசியல்வாதிகள் நல்ல விஷயம் யாராவது சொன்னால் மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் போய் இங்கே தாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ எங்கள் சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சினிமா எதையும் நடிக்க வரணும் கேட்டு கேட்க மாட்டோம் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு போயிட்டா ஏன் வராங்கிறது அப்போ அரசியல் நீங்கள் அடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல சினிமாக்காரங்க எதுக்கு எதே ஏன் பிள்ளைங்க ஏன் கூச்சல் போறீங்க ஏன் உள்ள கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா நாங்க நல்லது சொல்கிறோம் இன்றைக்கு ராஜுவில் சொல்கிறாரு பெண்ணே நீ பாதுகாப்பார் ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் நீங்க படம் நம்ம கூத்தாடி கூத்த இப்ப இல்ல இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்ப இல்லை இது காலங்காலமாக கெட்டுதான் இருக்கோம் ஆனா தான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாரடத்துல முதல்ல பெண் வருஷம் போட்டாரு எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாட்டி பெருமையா சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நல்லா சொல்லிக்கிறோம் எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர்னு எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை பேர் தாய் பாசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலைல விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வம் அணிச்சான் அவங்களை கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டு விட்டு உங்களுக்கு உங்களுக்கு வேறு இங்கே எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்க கூத்தாடி தான் புரட்சி கலெக்டர் விஜயகாந்த் வந்தார் அவரும் கூத்தாடி தான் இன்றைக்கி சார் ஹாஸ்பிலுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடின்னு சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பிய எங்களுக்கு அது இல்லை எங்கள் நாங்கள் கூத்தாட பெருமை நடக்கும் என்னென்னா கூத்தாடுங்காக வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க கூத்தாடிங்கிறது பெருமை வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தாண்டியா வந்தாங்க கூத்தாடங்காக வந்துட்டாங்க அப்பளும் யாரும் இழி இழிவுபடுத்தாதியா கூத்தாடிங்கிற ஒரு தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா சினிமாவில் தான் நல்ல விஷயங்களே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமா வாங்க அப்புறம் ஓப்பனிங்லையா சென்சார் பொறுக்கும் முன்னாடியே வாய்ஸ் வரும் குடிப்போது போகுது உடல்நிற்கேடு புகைப்பிடித்தல் புற்று உண்டாக்கும் எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலையும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது மேலே மெல்லாம் வந்துச்சுன்னா நூற்றி ஒம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட்டு பிகினிங்க குடி குடிய கெடுக்கும் புகை பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் அரசியல யாராவது சொல்லியிருக்கீங்களா நீங்கள் என்ன செய் நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் ஒவ்வொரு அரசியலுடைய ஃபர்ஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்கள் மக்கா நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க இருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னை யார் பெரியவங்களோ அவங்க இந்த வார்த்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க ஆ ஆமாம் அங்கேயும் அங்கேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்ட கொண்டு வராங்க அங்கும் சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்களும் நல்லதே சொல்கிறோம் ஏதோ ஒரு சில கூட வந்து தப்பான தப்பாக இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்கள் பண்ண முடியாது அதனால் திரையுலகரை நீங்கள் யாரும் நினைக்காதீங்க அரசியல் விட சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்